ராசிக்கு 7வது வீடு.
துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம்.
நீதிக்கு அடிபணியக்கூடிய ராசி, நியாயத்துக்கு அடிபணியக்கூடிய ராசி, ஒரு நீதிமான் சொல்லலாம். ஒரு லா படிக்கக்கூடிய சாதாரணவங்கலேருந்து ஜட்ஜ் ஆகக்கூடிய அளவுக்கு உண்டான அமைப்பு இவங்க தான். பல நாட்டாமையாக இருப்பாங்க. பல பேர் வந்து வீட்டில் சொல்லு பலிக்கும். குடும்பத் தலைவனாக இருந்து இதை பண்ணு அதை பண்ணு சொல்லக்கூடிய தன்மைகள் உடையக்கூடிய ராசி இந்த துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அழகுல சிறந்திருப்பீங்க. வெள்ளை கோட்டு போடக்கூடிய அமைப்பு இருக்கு. பொதுவாக அந்த சுக்கிரன் கேட்டாவே சினிமாக்காரங்க தான் சொல்லுவாங்க. குழந்தையிலேருந்து பெரிய லெவலுக்கு வரக்கூடியவங்க இந்த சுக்கிரன் அமைப்பு இருக்கும். கலைத்துறையில நாடகத்துறைக்கு வந்து இந்த சுக்கிரன் வந்து ஒரு தூன்றுகோலாக இருக்கும். ஏன்னா முகம் மலர்ச்சி, போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, சிரிச்ச முகம், எல்லாரையும் அரவணைச்சிருக்கக்கூடிய தன்மை கலைத்துறைக்கு சுக்கிரன் கொஞ்சம் வேணும். அந்த சுக்கிர பகவான் சொல்லக்கூடிய துலாம் ராசியில சித்திர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 3 நட்சத்திரம் இருக்குது. அப்ப சித்திர நட்சத்திரம் 2 பாதம் தான். துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வீட்டுல சித்திரைக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இருக்கிறனால கொஞ்சம் கோபக்காரும் கூட. துலாம் ராசி சித்திர நட்சத்திரக்காரங்க தான் லா படிப்பாங்க. எல்லாரையும் அரவணைப்பாங்க. வம்பு தும்பு வழக்கையும் சந்திக்கக்கூடிய தன்மை உண்டு இவங்களுடைய தன்மை. அப்ப செவ்வாயும் கேட்கறது அந்த 2% கேட்கறதுனால ஒரு 3 வயசு வரைக்கும் தான். 18 வயசு வரைக்கும் நீங்க கஷ்டப்படணும். சின்ன வயசுலயே கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு படிச்சிருக்கணும். அந்த 12 22 வயசு வரைக்கும் உங்களுக்கு நாகதோஷம் உண்டு. முன்னோருடைய தாத்தா பாட்டியோடைய படிப்பு உங்களுக்கு படிப்பீங்க. ஒரு டாக்டர் படிக்கணும்னா துலாம் ராசி சித்திர நட்சத்திரக்காரங்க சர்ஜரி பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான டாக்டர் படிப்பாங்க. போலீஸு, அட்வொகேட்டு, இன்னும் பல துறையில நல்லபடியாக வாழ்ந்தவங்க முன்னோருடைய அனுகிரகம் இவங்களுக்கு உண்டு. துலாம் ராசி சித்திர நட்சத்திரம் கேட்கறது ஒரு 22 வயசுக்கு மேல குரு மகாதசை. பொதுவாக துலாம் ராசியை யாரும் கெட்டிக்க மாட்டாங்க. கால தாமதமான திருமணம் நடக்கும். ஏன்னா அவங்க ராசியோடைய தன்மை அப்படி. ஆனா அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சா தான் அரசு வேலை, அவங்களுக்கு கல்யாணம் ஆனா தான் அதுக்கட்ட உயர் பதவி. ஆனா கால தாமதமா கல்யாணம் நடக்கும். 23, 25, 27, 29, 31 வயசுக்கு மேல கூட கல்யாணம் நடக்கும் இந்த துலாம் ராசிக்கு. ஏன்னா சினிமாக்கார ஜாதகம். அப்படி ஒரு தன்மை இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. குரு மகாதசை முடிஞ்சு சனி தசை வரும்போது அவங்க ஜட்ஜ் ஆயிடுவாங்க, பெரிய லெவலுக்கு வருவாங்க. அந்த தன்மையும் உங்களுக்கு உண்டு. ஆனால் 2018 இருந்து 2023 வரைக்கும் ஏன் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கணும். ஏன்னா இந்த துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரமும் இருக்கு, விசாக நட்சத்திரமும் இருக்கு. சுவாதி நட்சத்திரம் ராகுவுடைய சாரம் உடையது, சித்தர் ஜாதகம்.
சின்ன வயசுலேயே இறந்திருக்க வேண்டிய ஜாதகம், சின்ன வயசுலேயே பல கஷ்டங்கள் நஷ்டங்கள் அடைஞ்ச ஜாதகத்துக்கு 15 வயசுக்கு மேலே கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், ஒரு 35 வயசுக்கு மேலே. அதுக்கப்புறம் சனி மகாதசை. இப்படி சனி மகாதசை முடிஞ்சு கடைசியில சுக்கிரதசை வரும்போது சித்தருடைய ஞானம் கிடைச்சிரும். அமைதியாக போவீங்க. ஒரு மஞ்சளை கொடுத்தா கூட அவனுக்கு பழிச்சிரும். ஒரு மண்ணள்ளி கொடுத்து ம் ம் அப்படி கேட்டால் கூட பழிச்சிரும். ஏன்னா பல நாளாக நீங்கள் கஷ்டப்பட்ட ஜாதகமும் கூட, வேலை வாய்ப்புகளை இழந்திருக்கக்கூடிய ஒரு ஜாதகமும் கூட. ஏன்னா இந்த துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம், விசிறி சாமியார் தெரியுமா திருவண்ணாமலையில, அவருடைய ஜாதக அமைப்பு. தவம் மேற்கொள்ளுவீங்க ஒரு கட்ட காலத்துல, முதிர்ந்த தோற்றம் வந்துடும். 50 வயசு 55 வயசுக்கு மேலதான் உங்களுக்கு யோகம். உங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்துக்கு மறுஜென்மம் கிடையாது. இந்த பிறப்பின் பலனை அறிஞ்சு நல்லபடியா வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்க்கையுடைய மோட்ச நிலைமையை மேன்மை அடையக்கூடிய ஜாதக அமைப்பு சுவாதி நட்சத்திரம். இதிலே இன்னொரு நட்சத்திரம் இருக்கு, விசாக நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். இந்த ஜாதகமும் அரசு வேலைகள் செய்யலாம், அதிகார தோரணையான வேலையும் செய்யலாம். சனி மகாதசை முடிஞ்சு புதன் மகாதசை வெளியூர் வெளிதேசத்துல பிரவேசம் பண்ணக்கூடிய ஜாதகமும் கூட. இருந்தாலும் ஜாதகரை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் ஜாதகத்துக்கு 8வது வீடு, சாரி 6வது வீடு இந்த ஜாதகத்துக்கு துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். 6வது வீட்டில் மீன ராசியில ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கு. இடம், பொருள், ஏவல். ஒரு மனுஷனை ஏவல் பண்ணணும்னா அவன் ஜாதகத்துல ராசி என்ன ராசின்னு தெரிஞ்சு, பஞ்சபட்சி சாஸ்திரம் தெரிஞ்சு அவனை ஏவல் பண்ணணும்னா அது உடனே அழிச்சிடும். துப்பாக்கியை வச்சு குறிப்பார்த்து சுட முடியும், உடனே சுட முடியாது. அப்படி குறிப்பார்த்து இவருக்கு நடக்கக்கூடிய நேரம், காலங்கள், ராசியுடைய தன்மை, எந்த இடத்துல என்ன கிரகம் இருக்கும், அந்த கிரகத்தோடைய அமைப்புல ஏவல் பண்ணியிருப்பாங்க இந்த ஜாதகத்துக்கு. 6ஆம் இடத்துல ராகு பகவான். பாம்பு நிறைய இருக்கும், கனவுல வரும், தூக்கங்கள் போகும். முன்னோர் செஞ்ச சாப பாவத்துக்கு இப்ப நீங்க ஆள்படலாம். சொந்தமோ பந்தமோ உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து சூனியம் படலாம். உங்க மேல ஏதாவது உங்க குடும்பத்துக்கோ எதுக்கோ பண்ணக்கூடிய தன்மையும் உண்டு. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளினாலையும் இந்த ஜாதகத்துக்கு பிரச்சனை இருக்கு. ஏன்னா இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில கேது பகவான் 2021ல இருந்து இப்பதான் பயிற்சி ஆயிருக்காரு. அப்ப தாய்வழி முன்னோர்னால கூட இந்த சாப பாவங்கள் வந்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இவ்வளவுதான் கஷ்டப்பட்டு இன்னும் நான் மேன்மை அடையலேன்னு சொல்லக்கூடிய நேரத்துக்கு ஒரு சின்ன புள்ளி இருக்கு. அடுத்த ராகு கேது பெயர்ச்சிக்கு மேலத்தான் உங்களுக்கு நல்ல நேரமே. 2018லேருந்து மண்ணை இழந்து பொண்ணை இழந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு பல சட்ட சிக்கலை உண்டு பண்ணி பல கணவன் மனைவிக்குள்ள இடையூறு வந்து கருத்து வேறுபாடு வந்து பிரிஞ்சிருந்த ஜாதகங்கள் கூட இனிமே ஒன்று சேரும். ஏன்னா ராசிக்கு நேர் வீடு ரிஷப ராசி. ரிஷப ராசியில தான் குரு பயிற்சியா இருக்கு 2024. அப்ப குரு பகவானுடைய அமைப்பு இருக்கனால இந்த தொந்தரவுல இருந்து ஆடி மாசம் முடிஞ்சு ஆவணி மாசம் வந்து ஐப்பசி அடமலை முடிஞ்ச உடனே தான் உங்களுக்கு யோகம். ஐப்பசி மாசத்துக்கு மேல உங்களுக்கு நல்ல நேரம். பல மண்ணும் விரயமானதெல்லாம் பொண்ணும் கிடைக்கும். பிரிஞ்சவங்க ஒன்று சேருவீங்க. கஷ்டப்பட்டவங்க எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாட்டீங்க. நல்ல நேரம் வருது. அடுத்து 5 ஆண்டுக்கு குறையில்லாம வாழக்கூடிய தன்மை இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. மேன்மை அடையக்கூடிய நேரம் இருக்கு. செத்து தான் பிழைச்சிருக்கணும். இதுதான் அவமானம், இதுதான் அவப்பேருன்னு இல்லாம கஷ்டப்பட்ட ஜாதகம் இந்த துலாம் ராசி. இந்த ராசிக்கு நல்ல நேரம் வருது. உன் குலதெய்வத்தை வேண்டணும். ராசிக்கு 6ஆம் வீட்டில் ராகு பகவான். இந்த படத்தோட மெயின் பிக்சரே ராகு குரு சனி தான். 5ஆம் இடத்துல சனி பகவான் கும்பராசியில இருக்காரு. 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. யோகம் நீங்க. 6ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்க வேண்டிய மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீட்டுல ராகு பகவான் இருக்கிறனால தான் உங்களுக்கு பிரச்சனை. ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க. தன்னையே மாச்சுக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வரக்கூடாது. சூசைட் அட்டம்ப்ட் வரக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். விழிவில் இருக்கீங்க, லைட் ஹவுஸ் தெரியுது, கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, கடற்கரை உங்களுக்கு இருக்கு, யோகம் வரப்போகுது, சூப்பராக வாழ போறீங்க. எந்த பிரச்சனையும் எதுவும் பண்ணிக்காதீங்க. வாழ்க்கையில நிறையா பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டது, கடன், நோய், வறுமை, பயத்துல தற்கொலை பண்ணிக்கிட்ட ஜாதகம் பாதி துலாம் ராசி தான். 2018ல இருந்து 2024 வரைக்கும் இப்படி மாண்ட ஜாதகம் துலாம் ராசி தான். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இது விதி. விதியை மதியால வென்றுக்குங்க. கணவன் தப்பு பண்ணா மனைவி அரவணைச்சுக்குங்க. மனைவி தப்பு பண்ணா கணவன் அரவணைச்சுக்குங்க. இது ஜாதகத்தன்மையுடைய விதி. விதியை நம்ம தான் ஒன்று சேர்ந்துக்கணும், யாரும் பிரிஞ்சு போகக்கூடாது. கணவனே தப்பு பண்ணாலும் மனைவி அனுசரிச்சுக்குங்க. மனைவி தப்பு பண்ணாலும் கணவன் அனுசரிச்சு போனா இந்த ஜாதகம் சூப்பர் ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கும் மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மத்தோட முடிஞ்சு போது கர்ம பலன். சூப்பரா இருப்பீங்க.